வணக்கம் சார். ஜோதிட ரீதியா ஒவ்வொரு ராசிகளுக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க.
இந்த வீடியோவில் வந்து ராசியின் குணங்களும் அதோட தன்மைகளும் அதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷம். மேஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாவோட வீடு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம், இந்த மாதிரி 9 பாதம் இருக்குது. அதில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்படி கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், சூரியனோட ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கால் பகுதி, அதாவது தலைப்பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த தலை அப்படின்றது வந்து நம்மளோட எண்ணம், சிந்தனைகள் எல்லாமே அந்த இதில் தான் இருக்குது. அது செவ்வாவோட வீடு. தான் தான் அப்படின்ற செவ்வான்னா என்ன, ஒரு மூர்க்கத்தனம் அந்த மாதிரி இருக்குது. அது நெருப்பு ராசின்றதுனால இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே தன்னைத்தானே எதுலேயும் நிலைநிறுத்திக்கிறது, தான் தான் அப்படின்றது இருந்துக்கிறது, எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து பெரிய இதாக நினச்சிக்கிறது, ஒரு ஈகோ அந்த மாதிரியான கிளாஸஸ் வந்து இருக்கும். அது அவங்கவுங்களோட லக்ன நட்சத்திர புள்ளியை பொறுத்தது. சரியா? அதில் நான் வந்து 9 பாதம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த 9 பாதத்தில் அவங்களுக்கு எந்த இடத்துல நட்சத்திர புள்ளி விழுதோ அதுக்கு தகுந்த மாதிரியோட உட்குணங்கள் நிறையா ஒரு சில மாறுதல் இருக்கும். எல்லா மேஷ லக்னக்காரங்களும் ஒரே மாதிரியும் இருக்க மாட்டாங்க. சரியா? அதுலேயே மாறுதல்கள் வரும். அது அவங்கவுங்களோட அந்த நட்சத்திர புள்ளியை பொறுத்தது. சரியா? இந்த மேஷன்றது வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி, சரராசி, அதாவது வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறது. அவங்களோட அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிடியூட் வந்து ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுவாங்க. அவங்க தான் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருக்கும். இதுதான் மேஷ ராசியோட தன்மை. இது வந்து பிறந்த நட்சத்திரத்தோட ராசியை வச்சு பார்க்கக்கூடாது, இது லக்னத்தை வச்சு பார்க்கணும். சரிங்களா? நட்சத்திரம் ராசி, அதாவது ஜென்ம நட்சத்திரம் ராசி வந்து நிலை இல்லாதது, நிலையானது கிடையாது. லக்னம்ன்றது நிலையானது. நான் சொல்கிற அந்த குணங்கள் எல்லாமே நீங்கள் லக்னத்துக்கு, அவங்கவுங்க லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ராசியின் குணங்களில் வந்து இப்போ ரிஷபம் பார்க்கலாம். ரிஷபம் வந்து காலச்சக்கரத்துக்கு 2ஆம் வீடு, தனஸ்தானம், பணம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அது சுக்கிரனோட வீடுன்றதுனால அமைதியான தோற்றம், கவர்ச்சிகரமான தோற்றத்தோடு இருப்பாங்க. அது வந்து ஒரு ஸ்திரத்தன்மைன்றதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் தீர்க்கமாக ஒரே மாதிரியான இது இருப்பாங்க. இந்த மாதிரியான இது விஷயங்களை நம்ம இந்த ரிஷப ராசியின் குணங்களுக்கு சொல்லலாம். இது எல்லாமே லக்னத்துக்கு தான் பார்க்கணும். ராசி, பிறந்த ராசி ரிஷப ராசின்னு பார்க்கக்கூடாது. ரிஷப லக்னத்துக்கு இதெல்லாம் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் பொருந்தும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனம் வந்து காலச்சக்கரத்துக்கு 3ஆம் வீடு, புதனோட வீடு. மிருகசீரிஷம் 2 பாதம், திருவாதிரை 4 பாதம், புனர்பூசம் 3 பாதம் இருக்குது. மிருகசீரிஷம் 2 பாதம்ன்றது உடம்புல உள்ள தசையை குறிக்கும். அதுவும் வந்து இந்த கழுத்து பகுதியில் உள்ள தசையை குறிக்கும். திருவாதிரைன்றது வந்து நம்மளோட மூச்சு குழாயை குறிக்கும்.
புனர்பூசன்றது வந்து நம்மளோட லங்ஸு குறிக்கும். அதாவது லங்ஸ் வந்து என்ன பண்ணோம்னா நம்மளுக்கு காற்றை வந்து பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி விடும். அது வந்து ராகுவோட சுவாச பை வந்து வெளியே எடுத்து விடும். சரியா? இது ஒரு அமைப்பு புதனோட இதில் இருக்குது. இது வந்து கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப முக்கியமான பாவம், 3ஆம் பாவம்னு சொல்லுவோம் நம்ம கால சக்கரத்துக்கு. புதனுன்றது வந்து எலக்ட்ரானிக்ஸ் இது சம்பந்தமான விஷயம், கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த மிதுனத்தில் தான் இருக்குது. இந்த புதனுன்றது வந்து ரெட்டைத்தன்மை வாய்ந்தது இல்லையா, அது உபயம். அதாவது மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க, ரெட்டைத்தன்மையாக. இது பொதுவான பலன், மிதுன லக்னத்துக்கு உண்டான பலன். சரிங்களா? அறிவார்ந்தவங்களாக இருப்பாங்க. புதனோட தன்மை இருக்கிறதுனால அறிவார்ந்தவங்களா. அதனால தான் அந்த எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன்ஸ், இந்த சர்க்கியூட்ஸ் இது எல்லாமே வந்து அந்த மிதுனத்தில் நம்ம கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே மிதுன லக்னத்துக்கு தான் பார்க்கணுமே தவிர மிதுன ராசின்னு பார்க்கக்கூடாது. லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். அடுத்தது வந்து கடக ராசி. கடகத்தோட தன்மை இது வந்து நீர் ராசி இல்லையா? கால சக்கரத்துக்கு 4ஆம் வீடு, அதாவது தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. வீடு, நிலம், வாகனம் இது எல்லாமே 4ஆம் வீடு தான். சரியா? ஒரு வீட்டில் வந்து மெயினாக அம்மாவை பெண்களை முன்னிறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் அந்த இது. சந்திரன்ன்றது பெண் தன்மை உண்டானது, பெண் ராசி இது. சரியா? அதனால தான் அவங்களுக்கு வந்து அதை முன்னுரிமை கொடுக்குறாங்க. உடம்புல உள்ள உற்பத்தி சார்ந்த விஷயங்களை இது குறிக்கும். புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கு. சனியோட பூச நட்சத்திரம் 4 பாதம் இருக்கு. ஆயில்யத்தோட 4 பாதம் இருக்கு. இது எல்லாமே வந்து உடம்புல உள்ள உற்பத்தி சார்ந்த உறுப்புகளை இந்த நட்சத்திரங்கள் வச்சிருக்கு. வந்து நீர்த்தன்மை வாய்ந்தது. இதில் பிறந்திருக்கவங்க வந்து குணம் வந்து எப்படி இருப்பாங்கன்னா சாஃப்டாக இருப்பாங்க. எதையுமே வந்து பெருசாக கேர் பண்ண மாட்டாங்க. எதையுமே ஒரு நிதானமான ஒரு இதாக இருப்பாங்க. அவசரப்பட மாட்டாங்க எந்த விஷயத்துலையும். ரொம்ப நிதானமாக சாந்த குணமாக இருப்பாங்க இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்க. அடுத்தது வந்து சிம்மம். சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட வீடு. அது வந்து காலச்சக்கரத்துக்கு 5ஆம் வீடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், கலை சார்ந்த விஷயங்கள், சினிமா இது எல்லாமே இந்த 5ஆம் வீட்டில் தான் இருக்குது. இது வந்து இந்த சூரியனோட வீடுன்றதுனால தான் தான் அப்படின்ற ஒரு அகங்காரமும் ஆணவமும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். சரியா? தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்ற மாதிரி இவங்க ஒரு பிடிச்ச விஷயத்த இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒரு ஸ்திர ராசி. அதில் வந்து கேதுவோட நட்சத்திரம், அதாவது மகம் 4 பாதமும், பூரம் 4 பாதமும், உத்திரம் 1 பாதமும் அதில் இருக்கும். சரிங்களா? இதில் வந்து உடலோட இதய பகுதியை குறிக்கும். எல்லாமே வந்து அவங்க எதையுமே வந்து நிறுத்தி நிதானமாக தான் செய்வாங்க, ஸ்திர லக்னன்றதுனால. இதுவுமே வந்து சிம்ம லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்க்காதீங்க. லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக வரும். இது ஒரு பொது பலன். இதில் ஒரு ஒரு நட்சத்திர புள்ளி ஒரு ஒரு எங்கே விழுந்திருக்கோ லக்னம் அதுக்கு தகுந்த மாதிரி சிறு மாறுதலுக்கு உண்டாகும். சரி, அடுத்தது வந்து கன்னி ராசி. கன்னின்றது காலச்சக்கரத்துக்கு 6ஆம் வீடுன்றதுனால டாமினேஷன் இருக்கும். ஹாஸ்பிட்டல், லேபு இந்த மாதிரியான பகுதிகளை குறிக்கும். உடம்புல வந்து வயிற்று பகுதியை குறிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உத்தரம் 3 பாதமும், அஸ்தம் 4 பாதமும், சித்திரை 2 பாதமும் இதில் இருக்குது. இது வந்து உடம்புல உள்ள உணவு பகுதி, செரிமானம், இது சம்பந்தமான விஷயங்களை வந்து இது இந்த கன்னி வச்சிருக்கு. இவங்க வந்து எப்படியுமே டாமினண்ட்டாக இருப்பாங்க, யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து காலச்சக்கரத்துக்கு 6ஆம் வீடுன்றதுனால எதிராளியை வந்து இவங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நடந்துப்பாங்க. கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக மன வாழ்க்கை சிறப்பு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இதில் ஜாதகத்தில் அவங்களோட லக்ன புள்ளிக்கு ஏற்ற மாதிரி சிறு மாறுதல் வரும். இது ஒரு பொதுவான ரூல். அடுத்தது வந்து துலா ராசி. துலா ராசி வந்து எல்லா இதுலையுமே நியாயமாக இருப்பாங்க அப்படின்றது நம்ம சொல்லலாம். அவங்க வந்து காற்று ராசின்றதுனால, சர ராசின்றதுனால பேசிக்கிட்டே இருப்பாங்க பயங்கரமாக. அவங்க தான் அப்படின்றது பேச்சில் வந்து அவங்கள அடிச்சிக்கவே முடியாது, அவங்ககிட்ட பேச்சும் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்க பேசிப்பாங்க. இது சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனால எதிராளியை வந்து கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. காலபுருஷனுக்கு 7ஆம் வீடுன்றதுனால இது கணவனையோ இல்லை மனைவி ஸ்தானத்தையோ குறிக்கும். கலஸ்திர ஸ்தானம்னு சொல்லுவோம் இதை. இது சுக்கிரனோட வீடுன்றதுனால அழகுபடுத்திக்கிறதுலையோ, நீட்டாக இருக்கிறதுலையோ, எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இருக்கிறதுலையோ ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க இந்த துலா லக்னக்காரங்க. அடுத்தது வந்து விருச்சிக லக்னக்காரங்க. இது வந்து கால சக்கரத்துக்கு 8ஆம் வீடுன்றதுனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாவோட வீடுன்றதுனால எது என்ன பண்ணணுன்றது தெரியாது. இவங்களும் அமைதியாக இருப்பாங்க, நிறுத்தி நிதானமாக தான் யோசிப்பாங்க. ஆனால் ரொம்ப முரட்டு குணம் இவங்ககிட்ட இருக்கும். யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தான் தான் அப்படின்ற மாதிரி பயங்கர ஆணவமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு இருக்கும். இது ஒரு நீர்த்தன்மையான விஷயன்றதுனால வீட்டில் வந்து கிணறு பகுதியை குறிக்கும். இதில் வந்து விசாகம் வந்து 4ஆம் பாதமும், அனுஷம் 4 பாதமும், புதனோட கேட்டை 4 பாதமும் நட்சத்திரங்கள் இருக்குது. இது உடலில் உள்ள மர்ம பகுதியை குறிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா கால சக்கரத்துக்கு 9ன்றதுனால நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, நம்பிக்கை, அப்பா. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும்? நம்பிக்கைன்னா அவங்க அப்பா தான் நம்பிக்கை. அப்பா இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு தைரியம் கொடுக்குது இல்லையா? அந்த குழந்தைக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது இல்லையா? அந்த நம்பிக்கை ஸ்தானன்றது இந்த 9ஆம் பாவம், அதாவது தனுசு வச்சிருக்குது. என்னதான் இது பண்ணாலும் தனுசு வந்து குருவோட வீடுன்றதுனால அது ஒரு சுபத்தன்மை வாய்ந்தது. அது ஒரு நெருப்பு ராசி, உபய ராசி. ஒரு முடிவு வந்து ப்ராப்பராக எடுக்க மாட்டாங்க இவங்களுமே, சரியா? ஆனால் அது குருவோட வீடுன்றதுனால ஒரு சுபத்தன்மை இருக்குது. உடம்புல வந்து ஆசன வாய் பகுதியை குறிக்கும். உடம்புல உள்ள உடல் பாகங்கள் மாற்றக்கூடிய அமைப்பு உண்டான இதை குறிக்கும். இது மகரம். இது வந்து ஸ்திர ராசி, சனியோட வீடு. இதில் வந்து உத்திராடம் 3 பாதம், திருவோணம் 4 பாதம், அவிட்டம் 2 பாதம் இருக்குது. இது உடம்புல உள்ள உற்பத்தி சார்ந்த விஷயங்களை இதுவும் குறிக்கும். கௌரவம், அந்தஸ்து அந்த மாதிரி. இந்த மகர லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா பிறப்பிலே வந்து ரொம்ப கௌரவம் அந்தஸ்தாக இருப்பாங்க. கௌரவம் தான் முக்கியம், அதுக்கு விட்டு கொடுத்து இது பண்ணவே மாட்டாங்க இந்த மகர லக்னக்காரங்க. பிடிவாத குணம் இருக்கும் இவங்களுக்கு, சரிங்களா? இது எல்லாமே மகர லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்க்காதீங்க. அடுத்தது கும்பம். கும்பம் வந்து காலச்சக்கரத்துக்கு 11ஆம் வீடுன்றதுனால எப்பவுமே சந்தோஷம், மகிழ்ச்சியை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க.
உடம்புல வந்து விட்டமின் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். கால் பகுதியை குறிக்கும். கும்பத்துல வந்து அவிட்டம் 2 பாதம், சதயம் 4 பாதம், பூரட்டாதி 3 பாதம் இதில் இருக்கும். இந்த கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, சந்தோஷத்தை விரும்புவாங்க எப்பவுமே. அடுத்தது வந்து மீனம். இது காலச்சக்கரத்துக்கு 12ஆம் வீடு. இவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து இழக்கிறதையோ இன்வெஸ்ட் பண்ணுறதையோ இது வந்து குறிக்கும். இது வந்து குருவோட வீடு. இதில் வந்து பூரட்டாதி 1 பாதம், உத்திரட்டாதி 4 பாதம், ரேவதி 4 பாதம் இதில் இருக்குது. உடம்புல கால் பகுதியை குறிக்கும். இவங்களுக்கும் மன வாழ்க்கை வந்து சிறப்பு இருக்காதுன்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. ஆனால் வந்து அவங்களோட ஜாதகம் தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அது சிறு மாறுதல்கள் வரும். இது ஒரு பொதுவான பலன் தான். நான் சொன்னது எல்லாமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்காத. இதில் நிறைய காரகங்கள் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா நான் முழு வீடியோவாக ரொம்ப ஒரு 1 hour video போடலான்னு இருக்கேன் இதுக்கு. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.